அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். நம்ம இன்றைக்கு பார்க்க போற கேள்வி இரண்டாயிரத்தி பதினேழுல இருபத்தி ஓராவது M C Q கேள்வி.
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த எஸ்எஃப்டியின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். எஸ்எஃப்டி பாடத்தில் இருபத்தி ஐந்து அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். M I T Colombo, City College Mawanella, T T I Malwana, Al Azhar project Thihariya, D T B Aluthgama மற்றும் ஆன்லைன் ஊடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
தம்பி கேள்வியில சொல்லப்பட்டிருக்குது ஒரு சதுர வடிவ ஏபிசிடின்னு சொல்லி சொல்ற ஒரு சதுர வடிவ ஒரு தாள். இந்த ஏயும் சியும் முனை ஏயும் முனை சியும் ஒன்றோடு ஒன்று என்ன செய்யப்படுது? பொருந்து செய்யப்பட்டு ஒரு குழாய் ஒன்று செய்யப்படுது. ஒரே குழாய் வடிவம் ஒன்று செய்யப்படுது. இப்படி வந்தா அந்த குழாயிட விட்டம் என்னன்னு சொல்லி கேட்கும். ஐடியா விளங்குது? அந்த குழாயிட விட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்கும். சரி, இப்ப தம்பி இதான் இந்த தாள். சதுரம்னு சொல்ல சொன்னா ஷுவரா இது தொண்ணூறு ரூபாய் ஆகும். தம்பி பைதகரசின் தேற்றத்துல நான் உங்களை படிச்சு தந்துகிறேன். இது ஏ, இது ஏண்டா, இது ஏ வர்க்க மூலம் இரண்டு. அப்ப இது நான்கு நான்குண்டா, இது நான்கு வர்க்க மூலம் இரண்டு சென்டிமீட்டர். இந்த ஐடியா எல்லாருக்கும் கிளியரா? ஃபர்ஸ்ட் இந்த ஐடியா ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கிளியரா? இப்போ இந்த தாள சுருட்டி ஒரு உருளை ஒன்று செஞ்ச, ஒரு குழாய் குழாய் வடிவம் ஒன்று செஞ்சேன்னு சொல்லி சொன்னா இப்படிதான் தம்பி வரும். ஏயும் சியும் ஒரே புள்ளியில பொருந்தும். இவனோட விட்டத்தை நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தம்பி, விட்டம்னு சொல்லி சொல்றது இதே விட்டம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் டி. இப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் தம்பி, இதுல சுற்றளவு. இந்த சுற்றளவு யாருக்கு சமனாக இருக்கும்? ஏசிக்கு சமனாக இருக்கும். சோ சுற்றளவுன்னு சொல்லி சொல்ற நேரம் நான் எழுதுறேன் தம்பி டூ பை ஆர் சமன் ஏசின்னு சொல்லி சொல்றது நாலு வர்க்க மூலம் ரெண்டு சென்டிமீட்டர். சாரி, இப்ப நான் இதை இப்படி எழுதுறேன் தம்பி, டூ ஆர் இன்டு பைன்னு சொல்லி எழுது. சமன் நாலு வர்க்க மூலம் இரண்டு சென்டிமீட்டர். டூ ஆர்னு சொல்லி சொல்றது யாருக்கு சமன்? ஆர்னா என்ன? ஆறு. ஆர்னு சொல்லி சொன்னா என்ன தம்பி? ஆறு. இது ஆர். ஆர்னா ஆறு. அப்ப இரண்டு ஆரைகள் சேர்ந்தது யாருக்கு சமன்? ஒரு விட்டத்துக்கு சமன். சோ டி பை சமன் என்ன? டூ ஆர் டின்னு சொல்லி சொன்னேன். அப்ப பை சமன் நாலு வர்க்க மூலம் இரண்டு சென்டிமீட்டர். சோ இப்ப யார் எழுவாய் மாற்றம் செய்யறோம்? இந்த டின்னு சொல்லி சொல்றோம். சோ டி சமன் நாலு வர்க்க மூலம் இரண்டின் கீழே பை சென்டிமீட்டர். சின்ன ஒரு கேள்வி, லேசான ஒரு கேள்வி என்ன? மார்க் பண்ணிக்கொள்ளும். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு நூறு நாள் நூறு கேள்விகள். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.